ஆனா என்ன பண்ணணும், நீ புவியியலையும் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சரியா? அதுதான் இங்க. சரி, இப்ப என்ன பாக்குறோம்னா இந்த சினாப்சிஸ் பொருளடக்கம், பேரண்டம்ன்றது எப்படி உருவாச்சு, பேரண்டத்தை எப்படி பொருளடக்கம் அப்படின்றத பாக்குறோம். ஃபேக்ட்ஸ், சில என்னது ஃபேக்ட்ஸ். சரியா? அடுத்தது இந்த பேரண்டம்ன்றதுக்கு இந்த ஓரியன்டேஷன் தியரி அப்படின்னா அமைப்பு, சூரியன் எங்க இருக்கு, பூமி எங்க இருக்கு அப்படின்றதுல பெரிய குழப்பம் இருக்கு. இது எல்லாமே பெரிய, இது எப்படி எல்லாமே எப்படி நம்ம வந்து ஏத்துக்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் நிறைய வந்து இது மாதிரிதான் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல எது பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளப்படுதோ அதை ஏத்துக்கிட்டோம் நம்ம. சரியா? அப்படிதான் ரிசர்ச் பேப்பர்ஸ் நம்ம எப்படி சப்மிட் பண்றோம், அதான் நிறைய ரிசர்ச் சயின்டிஸ்ட் ஸ்காலர்ஸ் வந்து என்ன பண்றாங்க, சயின்டிஸ்ட் சப்மிட் பண்றாங்க. அது என்ன பண்றோம், எது ஏற்றுக்கொள்ளப்படுதா இருக்கு அதை தான் நம்ம ஏத்துக்கிறோம். அப்ப பெரிய குழப்பம் வருது. சரி, என்ன பண்றாங்க, முதல்ல என்ன முதல்ல என்ன பண்றாங்க, பூமி தான் நடுவில் இருக்குன்றாங்க, அதுக்கப்புறம் தான் சூரியன் தான் நடுவில் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது யார் யார் என்னென்ன சொன்னாங்க அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் எவல்யூஷன் தியரி, இது பூமி எங்க இருக்கு சூரியன் எங்க இருக்குன்றதுல பிரச்சனை, அதுல குழப்பம். இது எவல்யூஷன் தியரி, இந்த பேரண்டம்ன்றது எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு சில கோட்பாடுகள் இருக்கு. சரி, அந்த எவல்யூஷன் சரி. இந்த சந்திராயன் லிமிட் அப்படின்றது இருக்கு. ஒரு நட்சத்திரம்னா அதுக்கான ஆயுட்காலம்னு ஒண்ணு இருக்கு. அது உச்சகட்டம், ஆயுட்காலத்தோட உச்சகட்டம் தொடும் போது ரெண்டு சூழ்நிலையை அது அடையும் அப்படின்றது இந்த சாரி சந்திரசேகரன் லிமிட் அப்படின்றது. இது குரூப் ஒன் கேள்வியில கண்டிப்பா இடம்பெறும், குரூப் டூ கேள்வியில கண்டிப்பா இடம்பெறும். இது பெரும்பாலும் முன்னாடி சமச்சீர் புத்தகத்துல கிடையாது, இப்போ அப்கிரேட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாமே இடம்பெற்று இருக்கு. இதெல்லாம் படிக்க தவறிடுறாங்க பசங்க. சரியா? அப்ப சந்திர சந்திரசேகரன் லிமிட்னா என்ன அப்படின்றது. சரியா? அப்புறம் யூனிட் ஆஃப் டிஸ்டன்ஸ், அப்புறம் அளவீடுகள், என்னென்ன அளவீடுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்றத என்ன மொத்த டாபிக் ஃபுல்லா பார்க்க போறோம். சரியா? ஃபர்ஸ்ட் ஃபேக்ட், இந்த எரஸ்டோதெனிசிஸ், E R A T O S T H E N E S, Eratosthenes அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா பூமியோட சுற்றளவு, பூமியோட சுற்றளவை கணக்கிட்டவர் யாரு, இந்த எரஸ்டோதெனிசிஸ்ன்றவர். அதுக்கப்புறம் பூமி என்ன பண்ணிருக்கு, சாஞ்சி இருக்கு அப்படின்றது. பூமி என்னது, இருபத்தி மூணரை degree, twenty three and half degree. சரி, இருபத்தி மூணரை டிகிரி என்ன பண்ணிருக்கு, சாஞ்சி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சது யார் தான், இந்த எரஸ்டோதெனிசிஸ் அப்படின்றவர் தான். இரண்டாவதா Anaximander, Anaximander, A N A X I M A N D E R, Anaximander அப்படின்றவர் என்ன பண்றாரு, உலக வரைபடத்தை கண்டுபிடிக்கிறாரு, வேர்ல்டு மேப்பை கண்டுபிடிக்கிறார். சரியா? அதுக்கப்புறம் எயின்வில்லி, A N V I L L E, Ainwilly அப்படின்றவர் என்ன பண்றாரு, இந்திய வரைபடத்தை கண்டுபிடிக்கிறாரு. சரியா? உலக வரைபடத்தை கண்டுபிடிச்சது அனாக்சிமெண்டர், இந்திய வரைபடத்தை கண்டுபிடிச்சவர் எயின்வில்லி. இப்ப என்ன பண்றாங்கன்னா உலக வரைபடம் தனியா கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு, இந்திய வரைபடம் தனியா கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. இந்த டோலமின்றவர் என்ன பண்றாரு, உலக வரைபடத்துல இந்தியா இங்கதான் இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டுறாரு. புரியுதா? உலக வரைபடம் தனியா உருவாக்கப்பட்டுடுச்சு, இந்திய வரைபடம் தனியா உருவாக்கப்பட்டுருச்சு. இதுல உலக வரைபடத்துல இந்தியா இங்கதான் இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டினவர் யாரு, டோலமி அப்படின்றது. Ptolemy, P T O L E M Y, Ptolemy அப்படின்றவர். சரியா? அதுக்கடுத்து காஸ்மாலஜி புரியுதா? இது சுற்றுலா, உலக சுற்றுலா கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்பாங்க, உலக வரைபடத்தை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்பாங்க, இந்திய வரைபடத்தை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்பாங்க, உலக வரைபடத்துல போய் இந்திய சுட்டி காட்டினது, இந்தியாவை சுத்தி காட்டுறது யாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே என்னது? இவர்கள் தான். சரியா? அதுக்கு அடுத்தது காஸ்மாலஜி அப்படின்னா என்னன்னா ஸ்டடி ஆஃப் யூனிவர்ஸ், பேரண்டத்தை பற்றி படிப்பது. அந்த படிப்புக்கு பேர் என்ன? காஸ்மாலஜி. காஸ்மாலஜினா என்னது? பேரண்டத்தை பற்றி படிப்பது. Study of universe is called cosmology அப்படின்னு சொல்லலாம். சரியா? அதுக்கு அடுத்தது நம்ம நம்ம இருக்கிறோம்ல அந்த கேலக்ஸி. கேலக்ஸினா என்ன தமிழ்ல? கேலக்ஸினா என்னது? அண்டம். சரியா? இப்ப இந்த அண்டம்னா என்னன்னா நிறைய, இப்ப அண்டம்ன்றது என்னது? இந்த கேலக்சிஸ். இந்த கேலக்சிக்குள்ள நிறைய சூரிய குடும்பங்கள் இருக்கும். சூரிய குடும்பம்னா என்னது? ஒரு சூரியன் இருக்கும், ஒரு சூரியன் சன் இருக்கா, மற்ற எட்டு கோள்கள் இருக்கா, இப்ப நம்ம பூமி இருக்கிறது. அதே மாதிரி நிறைய என்ன இருக்கும், நிறைய சூரிய குடும்பங்கள் இருக்கும். இந்த நிறைய சூரிய குடும்பங்களை ஒன்று சேர்த்ததான் என்னது? கேலக்சி. சரியா? இப்ப நம்ம இருக்கிற இந்த சூரிய குடும்பத்தோட பேர் என்ன? மில்கி வே கேலக்சி, பால்வெளி அண்டம் அப்படின்னு சொல்றது. மில்கி வே கேலக்சின்றது என்னது? நம்ம இருக்கிற கேலக்சி. நமக்கு அருகாமையில் இருக்கிறது எது? ஆண்ட்ரோமெடா. ஆண்ட்ரோமெடா அப்படின்றதா என்னது? நமக்கு அருகாமையில் இருக்கிற கேலக்சி, பால்வெளி அண்டம் அப்படின்றது. சரியா? இதுதான். சரியா? அப்ப நம்ம இருக்கிறது மில்கி வே, நமக்கு அருகாமையில் இருக்கிறது ஆண்ட்ரோமெடா. சரியா? இப்ப நெபுலானா என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நெபுலா ஆர் நெபுலார் அப்படின்னு இருக்கும். நெபுலானா ஆங்கிலத்துல வரையறுக்கிறாங்க என்னன்னா, the solid mass of dust particle, the solid mass of dust particle surrounded by the clouds. சரியா? Is said to be nebular அப்படின்னு டிஃபைன் பண்றாங்க. அப்பனா தூசுகளால் ஆன பந்தினை மேக கூட்டங்கள் சூழ்வது நெபுலா எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. The solid mass of dust particle surrounded by the clouds is said to be nebula. தூசுகளால் ஆன பந்தினை மேக கூட்டங்கள் சூழ்வது நெபுலார் எனப்படும். இந்த பேரண்டம் எப்படி உருவாச்சுன்னா அதுக்கு ஆணி வேர் எங்கிருந்து உருவாகுதுன்னா இந்த நெபுலார்ன்றது தான். சரியா? முதல்ல நெபுலானா என்ன? இந்த தூசுகள், தூசுகள் இருக்கா, தூசுகளோடு ஒன்று செஞ்சது என்னது? இந்த பந்து. அதை சுத்தி மேகம். இப்ப பூமி இருக்குன்னா தூசுகளால் ஆன பந்தா பூமி, அதை சுத்தி என்ன இருக்கு? மேகம் இருக்கு. அதுதான் நெபுலான்னு சொல்றோம். ஆங்கிலத்துல இல்ல பைபிள்ல இடம்பெற்றிருக்கும் dust thou art to dust thou returns இருக்கும். இது ஜெனரல் இங்கிலீஷ் படிக்கிற பசங்களுக்கு வரும். Dust thou art to dust thou returns அப்படின்னு இருக்கும். தூசுகள் இருந்து பிறகுறோம், திரும்ப எங்காவே மறைஞ்சிருவோம், தூசியாவே நம்ம மறைஞ்சிருவோம் அப்படின்ற வாக்கியம் பைபிள் இடம்பெற்று இருக்கும். அது பைபிள் ஜெனிசிஸ் என்ன அப்படின்னு கூட கேட்பாங்க ஜெனரல் இங்கிலீஷ் மாணவர்களுக்கு. சரியா? அப்ப என்ன பண்ணுவாங்க, இதுதான் நெபுலா, இதுதான் முத முதல்ல உருவாகுது. சரியா? இதெல்லாம் தூசுகளால் ஆன பந்தினை மேக கூட்டங்கள் சூழ்வது நெபுலா எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இப்ப எது இதுல இருந்து எப்படி வந்து இந்த பூமி மற்ற கோள்கள் பேரண்டம் எல்லாம் எப்படி உருவாச்சுன்னா அதுக்கு மூணு கோட்பாடுகள் சொல்றாங்க. இந்த big bang theory, steady state theory, pulsation theory அப்படின்றது. பெருவெடிப்பு கொள்கை தமிழ்ல பிக் பேங் தியரினா பெருவெடிப்பு கொள்கை. இது யார் சொன்னவரு? ஜார்ஜ் லெமாய்டர். ஜார்ஜ் லெமாய்டர் அப்படின்றத என்ன பண்றாரு, இந்த பெருவெடிப்பு கொள்கையை வரையறுக்கிறாரு. நிறைய கொள்கை, மூன்று கொள்கைகள் என்ன பண்ணுது, வரையறுக்கப்படுது. அதுல ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கைனா எது? இந்த பெருவெடிப்பு கொள்கை, பிக் பேங் தியரி அப்படின்றது. சரி, இது யார் கொடுத்தது? ஜார்ஜ் லெமாய்டர் வழங்கின தியரி தான் நம்ம ஏத்துக்கிறோம். சரி, இதுல எவல்யூஷன் தியரி, இந்த பேரண்டம் எப்படி உருவாச்சு சொல்றாங்க. நெபுலா இருக்குல்ல, இந்த நெபுலா இருக்கு, தூசுலான பந்து இருக்கு, இதுல வெப்பம் ஹீட் அதிகமா என்ன பண்ணுது, படுது. சூரியனோட சன்னோட ஹீட் அதிகமா படுது. படும்போது என்ன ஆகுது, இது பெருசா விரிவடையுது. சரியா? ஒரு என்ன இருக்கு, ஒரு பலூன் இருக்கு. எக்ஸாம்பிள் எப்படி புத்தகத்துல கொடுத்திருப்பாங்கன்னா, ஒரு பலூன் இருக்கு, அந்த பலூன்ல மார்க்கரால ஒரு சின்ன புள்ளி வைக்கிற, புள்ளி வச்சுட்டு என்ன பண்ற, ஊதிக்கிட்டே இருக்க, இருக்க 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 அந்த புள்ளி என்ன ஆகும், பெருசாயிட்டே இருக்கும். ஒரு லெவலுக்கு வந்தோடனே என்ன ஆயிடும், வெடிச்சு சதஞ்சிரும். அப்படிதான் இந்த நெபுலா என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு ஒரு தூசுகளால பந்தனா இருக்கு, இது என்ன பண்ணுது, வெப்பத்தினால விரிவடைஞ்சிட்டே இருக்கு, விரிவடைஞ்சு வெடிச்சிருச்சு. அப்படி வெடிச்சு செதஞ்சுதான் இந்த சூரிய குடும்பங்கள் எல்லாமே வந்து பிரிஞ்சு போச்சு அப்படின்னு ஆதாரத்தை சொல்றாங்க. சரி, அதுக்கு என்ன சார், எப்படி சார் அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்படும்னா, ஒவ்வொரு கோள்கள்லயும் இன்டர் கனெக்ஷன் இருக்கு, ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒற்றுமை இருக்கு. அப்ப ஒற்றுமை இருக்குன்னா இதுல இருந்து பிரிஞ்சு போனதா தானே இருக்கணும். இந்த மார்க்கரை ஒரு பத்து துண்டா பிரிச்சு மண்ணுல கலந்துட்டாலும் இது இது என்னது, மார்க்கரை மட்டும் நம்ம தனியா என்ன பண்ண முடியும், செக்ரிகேட் பண்ண முடியும். எப்படி பிளாஸ்டிக் பொருள் அப்படின்றது நமக்கு தெரியும், மண்ணுக்கும் பிளாஸ்டிக்கும் வித்தியாசம் தெரியும். அது மாதிரி இது எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அதனால இந்த பிக் பேங் தியரி பெருவெடிப்பு கொள்கை மூலமா தான் இந்த பேரண்டம் எல்லாமே உருவாச்சு. இதுல இருந்து தான் வெடிச்சு செதறதான் பூமி, புதன், செவ்வாய், வெள்ளி, யுரேனஸ், வீனஸ் இந்த கோள்கள் எல்லாமே உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த ஸ்டெடி ஸ்டேட் தியரி அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சார் உலகம் எப்படி ஃபர்ஸ்ட்ல உருவானதே இப்படி கோள்களா தனித்தனியா உருவாச்சுன்றாங்க. சரி, இது நம்ம ஏத்துக்கல. அதுக்கப்புறம் பல்சேஷன் தியரி அப்படின்னு சொல்றாங்க.
சுருங்கி விரியும் கொள்கை. இது நிலையான கொள்கை தமிழ்ல, இது சுருங்கி விரியும் கொள்கை அப்படின்னு. இந்த பல்சேஷன் தியரி என்னன்னா, கோள்கள் இருக்குல்ல, அது என்ன பண்ணும், வெப்பம் அதிகமாச்சுன்னா பெருசாகும், வெப்பம் கம்மியாச்சுன்னா சுருங்கிடும், இப்படி சுருங்கி விரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதையும் நம்ம ஏற்றுக்கல. நம்ம ஏற்றுக்கொண்ட தியரி எது? பிக் பேங் தியரி. அதான் பெருவெடிப்பு கொள்கை அப்படின்றத நம்ம ஏத்துக்கிறோம். சரியா? இதை வச்சு எப்பயுமே கேள்விகள் வரும். யூபிஎஸ்சி எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டான், அதையே அப்படியே குரூப் ஒன் கேள்வியில கேட்டிருந்தான். இப்ப பிக் பேங் தியரி அப்படின்னா என்னது, இது நெபுலால தான் பிரிஞ்சு போச்சு அப்படின்ற பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. அதுல என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, அவர் ஜார்ஜ் லெமாய்டர் வரையறுச்சார் அப்படின்னு ரெண்டு மூணு பாயிண்ட் வச்சு கடைசியா if pulsation theory was correct, அதாவது சுருங்கி விடும் கொள்கை வந்து சரியாக இருந்தால் பூமி தற்போது எந்த நிலையில இருக்கு அப்படின்னு கேட்டான். இந்த வரையறுக்கிற தியரியில பேரண்டம் உருவான கோட்பாடுல சுருங்கி விரியும் கொள்கை சரியானதுன்னா இப்ப பூமி சுருகிற இடத்துல இருக்கா இல்ல சுருங்குற இடத்துல இருக்கா, எந்த நிலையில இருக்கு அப்படின்னு கேட்டான். அப்ப என்னன்னா, இது பல்சேஷன் தியரி கொடுக்கும் போதே சொல்லியிருக்காங்க, இப்ப வந்து பூமி என்னது எக்ஸ்பான்ஷன், விரிவடையும் தன்மையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை நம்ம ஏத்துக்கல. அதே கேள்வியை குரூப் ஒன்ல வச்சாங்க. புரியுதா? அதனால புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன நிலையில இருக்கு, ஒரு வேளை இது சரியா இருந்தா சுருங்கி விரியும் கொள்கை இருக்குல்ல, அப்ப என்னது விரியும் கோட்பாடு இருக்குல்ல செயல்பட்டு இருக்கு. சரியா? அப்ப இந்த எவல்யூஷன் தியரின்றது என்னது, பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு கொள்கை தான் நம்ம ஏத்துக்கிறோம். அதை வழங்கினவர் யாருன்னா ஜார்ஜ் லெமாய்டர் அப்படின்றவர். புரியுதா? சரி, புரியுதா? இப்ப நெபுலானா என்ன, நெபுலால இருந்து எப்படி இந்த கோள்கள் வந்து வெடிச்சு சதஞ்சு பிரிஞ்சு போச்சு அப்படின்றது. அதுலதான் சூரியனு, புதனு, செவ்வாய், வெள்ளி எல்லாமே பிரிஞ்சு போகுது. இப்ப நமக்கு என்ன குழப்பம் வருதுன்னா, எது நடுவுல இருக்கு, எது அதை சுத்தி வருதுன்ற குழப்பம். சரியா? இப்ப என்ன பண்றோம், டோலமி அப்படின்னு இருக்காரா, இங்க யாரு உலக வரைபடத்துல போய் இந்தியாவை சுட்டி காட்டினவர் அவர் தான் டோலமி. இப்ப என்ன பண்றாருன்னா, டோலமி வந்து ஒரு தியரியை சப்மிட் பண்றாரு. டோலமி வந்து முன்மொழிகிறார். என்னன்னா, பூமி நடுவுல இருக்கு, அதாவது பூமி பேரண்டத்தோட நடுவுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரையறுக்கிறாரு. அதுக்கப்புறம் காப்பர்னிக்கஸ் என்றவர், காப்பர்னிக்கஸ் என்றவர் என்ன பண்றாரு, அவர் வந்து சொல்றாரு, இல்ல இல்ல பூமி நடுவுல இல்ல. அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்து சொல்றாரு, பூமி நடுவுல இல்ல, எதுதான் நடுவுல இருக்கு, சூரியன் தான் நடுவுல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் தான் நடுவுல இருக்கு, அது பேரண்டத்தோட நடுவுல இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்ப இவர் சொன்னதை போயிட்டு யாரு, கெப்லர் சரி பார்ப்பாரு. கெப்லர் சரி பார்த்து ஆராய்ச்சி பண்ணுவாரு. அவர் சொல்றாரு, ஆமா காப்பர்னிக்கஸ் சொன்னது சரிதான், எதுதான் நடுவுல இருக்கு, சூரியன் தான் நடுவுல இருக்கு, ஆனா பேரண்டத்தோட நடுவுல இல்ல, சூரிய குடும்பத்தோட நடுவுல இருக்கு. பேரண்டம்ன்றது நிறைய சூரிய குடும்பத்தை ஒன்று சேர்ந்தது. சரியா? அப்ப அந்த சூரியன்றது என்ன இருக்கு, இந்த சூரிய குடும்பத்தோட நடுவுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரு, கெப்லர் வந்து வரையறுக்கிறாரு. இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதை வந்து ஜியோசென்ட்ரிக் தியரி.
ஜியோசென்ட்ரிக் தியரி தமிழ்ல பூமி மைய கோட்பாடு யார் சொன்னது அப்படின்னு கேட்பான். நீ குரூப் ஃபோர் கேள்வி எல்லாம் எடுத்து பார்த்தா தெரியும். Who defined geocentric theory? பூமி மைய கோட்பாட்டை குறிப்பிட்டவர் யார்? யாரு? டாலமி. டாலமி தான் பூமி. ஜியோனா என்னது? ஜியாகிரபி. ஜியோ அப்படின்னா என்னது? எர்த்தை குறிக்கிறது. அப்ப எர்த்து தான் நடுவுல இருக்குதுன்னு சொன்னவர் யாரு? டாலமி. இது என்னன்னா காப்பர்னிக்கஸ்னா ஹீலியோசென்ட்ரிக் தியரி, சூரிய மைய கோட்பாடு அப்படின்னு சொல்றது. சூரிய மைய கோட்பாடு. சூரியன்ல என்ன வாயு அதிகமா இருக்கும்? ஹீலியம். ரெண்டு ஹைட்ரஜன் சேர்ந்து என்ன பண்ணும்? ஒரு ஹீலியமா உருவாக்கும். சரி, அப்ப சூரியனாவே என்னதான்? ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம், இந்த வாயு தான் அதிகமா இருக்கும். அப்ப ஹீலியம்ன்றது எதை குறிக்கும்? சூரியனை குறிக்கும். ஹீலியோசென்ட்ரிக் தியரி குறிப்பிடப்பட்டது யாரு? காப்பர்னிக்கஸ். சூரிய மைய கோட்பாட்டை குறிப்பிட்டவர் காப்பர்னிக்கஸ். புரியுதா? அப்ப பூமி மைய கோட்பாட்டை கொடுத்தது யாரு? சூரிய மைய கோட்பாட்டை கொடுத்தது யாரு? கெப்லர் என்ன சொன்னார் அப்படின்றது. சரியா? இது எட்வின் ஹபிள் அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட கேலக்சி, நம்மளோட பால்வெளி அண்டத்துக்கு வெளியிலையும் நிறைய பால்வெளி அண்டம் இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி சொன்னவர் யாரு? Edwin Hubble. நம்ம பால்வெளி அண்டம் என்னது? மில்கி வே. மில்கி வேன்றது நம்மளோட பால்வெளி அண்டம். நம்ம பால்வெளி அண்டத்துக்கு வெளியிலேயே என்னது? பால்வெளி அண்டங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னது யாரு? எட்வின் ஹபிள் அவர்கள். சரியா? இதுதான் என்னது? ஓரியன்டேஷன் தியரி. எப்படி உருவாச்சுன்றதுல நிறைய கோட்பாடுகள் இருந்துச்சு. அதுல நம்ம என்ன பண்றோம்? பிக் பேங் தியரி ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இருக்கு. அதுக்கப்புறம் எது மத்திய மையத்துல இருக்குன்றதுல ஒரு குழப்பம் வருது, அதை என்ன பண்றோம்? ஏற்றுக்கிட்டோம். சரியா? சரி, இப்ப என்ன பண்றாங்க? இதுதான் இப்படிதான் பேரண்டம் உருவாச்சு. இப்ப என்ன பண்றோம்? அதோட தூரத்தோட அளவு நிர்ணயிக்கிறோம். சரியா? லைட் இயர், ஒளியாண்டு. ஒளியாண்டுனா என்னது? The distance travelled by light in one year. ஓர் ஆண்டிற்கு ஒளியானது எவ்வளவு தூரம் பயணிக்குதோ அதை என்ன சொல்றோம்? ஒளியாண்டுன்னு சொல்றோம். Light year, the distance travelled by light in one year. ஓர் ஆண்டிற்கு ஒளியானது எவ்வளவு தூரத்தை பயணிக்குதோ அதுதான் என்னது? ஒளியாண்டு அப்படின்னு குறிப்பிடுறோம். சரி, அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தமிழ் என்னது? வானியல் அலகு. வானியல் அலகு அப்படின்றது இது என்னன்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில இருக்க தூரத்தை தான் என்ன பண்ணுவோம்? அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ஸ் சொல்லுவோம். The distance between the sun and the earth, சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள இடைவெளி தான் என்ன பண்ணுவோம்? அஸ்ட்ரானமிக்கல் யூனிட். அஸ்ட்ரானட்ஸ் சொல்லுவோம். அஸ்ட்ரானட்ஸ்னா யாரு? விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள். சரியா? அப்ப அதுதான் அந்த அஸ்ட்ரானமிக்கல் யூனிட். பார்சக்கு தமிழ்லையும் பார்சக் தான். சரியா? பூமிக்கும் நட்சத்திரத்துக்கும் ஸ்டாருக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அஸ்ட்ரானமின்னா எது?
சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ளது அஸ்ட்ரானமிக்கல் யூனிட். பார்செக்னா எது? பூமிக்கும் நட்சத்திரத்துக்கும் உள்ள தூரத்தை சொல்றது என்னது? பார்செக் அப்படின்னு சொல்றது. இதுதான் அளவீடுகள். சரி, அப்ப பூமி உருவாச்சு, நட்சத்திரம் உருவாச்சு, அப்புறம் சூரியன் உருவாச்சு. அப்ப அதுக்கான தூரத்தை எப்படி அளவிடுறதுன்னு தான் இதை வரையறுக்கிறாங்க. சரியா? அதுக்கு அடுத்தது Chandrayaan limit, sorry Chandrasekaran limit. Chandrasekaran limit அப்படின்னு சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு? ஒரு நட்சத்திரம், ஒரு ஸ்டார் இருக்குன்னா அது கண்டிப்பா முதிர்ச்சி அடையிற நிலையில ரெண்டு நிலையை அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு எக்ஸ்ப்ளோஷன், ஒண்ணு வெடிச்சிரும். என்ன பண்ணும்? முதிர்ச்சி அடைஞ்சு வெப்பத்தோட உச்சகட்டத்தை தொட்டு என்ன ஆயிடும்? வெடிச்சிரும். வெடிச்சுனா என்ன ஆயிடும்? இது வந்து பல்சார் அப்படின்னா என்னது? அந்த ஒளிகள் வெடிச்சு சதைஞ்சு அதோட என்னது? அந்த நெருப்பு ஒளிகள் உருவாக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்னோட ஒண்ணு இடிச்சுக்கும். ஒன்னோட ஒண்ணு இடிச்சு பிளாக் ஹோல்ஸ் உருவாக்கும். அதுல அந்த குண்டும் குழியுமா ஒன்னோட ஒண்ணு இடிக்கும் போது என்ன ஆகும்? அந்த குழிகள் ஏற்படும்ல, டேமேஜ் ஆகும். அதுதான் என்னது? ஒண்ணு வெடிச்சு சதஞ்சிரும், இல்லைன்னா ஒன்னோட ஒண்ணு இடிச்சு சதஞ்சிரும் அப்படின்றாரு. இந்த இது சு இது என்னது? நட்சத்திரத்தோட முதிர்ச்சியோட எண்டு, உச்சகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்னது சந்திரசேகரன் லிமிட் அப்படின்றது வரைய.